Hi friends, welcome to Thavesh Kitchens. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வெள்ளைக்கிழங்கா மீனோட நம்ம fish fry பார்க்க போகிறோம். ஸோ fish fry வந்து எல்லாருக்குமே தெரியும். இது வந்து உண்மையிலே ரொம்ப நல்ல டிஃப்ரெண்ட்டான fish fry தான். நான் என்ன மசாலாலாம் போட்டு பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மசாலா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஃபிஷ் ஃப்ரையில் வந்து எப்படின்னா, உண்மையிலேயே வந்து நான் போடுற மசாலா வந்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் ஊறிச்சுன்னா அதோட டேஸ்ட்டே உண்மையிலே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம இந்த குழம்பு வேணும் அந்த குழம்பு வேணும் அப்படிலாம் வேணுன்ற கூட கிடையாது. சாதா ரசம் சாதம் இருந்தால் கூட இந்த மீன் ஒரே மீன் வச்சு சாப்பிட்டா சும்மா வேறு லெவலில் இருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டங்குன்னு தட்டி விடுங்க.
வெள்ளைக்கிழங்கா மீன் நான் வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். இது நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணணும். காஷ்மீர் மிளகாத்தூள் நான் 1 கிலோவுக்கு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு உப்பு. நம்ம பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம் அப்புறமா. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன். இது வந்து நான் தக்காளி கொஞ்சம் நல்லா ஒரு அரை பழம் தான் எடுத்துகிறேன். எடுத்தோன்னே அது நல்லா கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இது தனியாக ஒரு டேஸ்ட்டே கொடுக்கும். இது தக்காளி நம்ம போட்டோம்னா. அதே மாதிரி நம்ம மீன் வறுக்கும்போது அதோட கலரும் அங்கே நல்லா ப்ரௌனிஷாக இல்லாமல் நல்லா ஒரு ஃப்ளேவரில் மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் ரொம்ப தண்ணியெல்லாம் ஆக்கிடக்கூடாது, கொஞ்சம் கட்டி பதமாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா இந்த மசாலா வந்து மீனில் நல்லா ஒட்டணும். கொஞ்சம் உப்பு காரெல்லாம் இருக்கான்ட்டு பார்த்துக்கோங்க. இது எனக்கு சரியாக தான் இருக்குது. இதில் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கறதே ஃபஸ்ட்டு தக்காளி தான். இதில் எல்லா மீனும் வந்து நம்ம லைட்டாக கொஞ்சம் கீறி வச்சுக்கிட்டால் கொஞ்சம் மசாலாலாம் உள்ளே போகும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
அந்த மாதிரி எல்லா மீனையும் நம்ம கொஞ்சம் கீறி கீறி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மசாலா நல்லா இப்படி தடவிக்கலாம். முன்னாடியும் பின்னாடியும் இந்த சென்டர் பகுதி. இது நல்லா மசாலா வந்து இதில் நல்லா ஊறினா தான் நல்லா வந்து காரெல்லாம் நல்லா உரைக்கும். இதில் நம்ம எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம். இது எப்படியும் நம்ம வந்து ஆஃப் அன் ஹவர்னால் ஊறணும். ஊறினா தான் நம்ம ஃப்ரை பண்ண முடியும். அப்போ தான் இந்த மசாலா சாறுலாம் அதில் வந்து அந்த மீனில் நல்லா இறங்கியிருக்கும்.
இது வந்து நல்லா மசாலாலாம் தடவி வச்சுட்டோம். இது எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு, ஆஃப் அன் ஹவர் ரெண்டாவது முக்கால் மணி நேரம் கூட நல்லா ஊறுனுச்சுன்னா மீன் நல்லாவே நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ வந்து இது நல்லா ஊறின பிறகு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம மீன் வந்து முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. பேன் சூடாகட்டும். நான் ஃப்ரை பண்ணுறதுக்கெலாம் வந்து நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ கடலை எண்ணெயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் ஊற்றிருக்கேன். நம்ம ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீன் ஒன்று ஒன்றா பொரிச்சிக்கலாம். கேஸ் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்லோவாகவே இருக்கட்டும். கொஞ்சம் லைட்டாக வெந்துட்ட பிறகு நம்ம பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் லைட்டாக மாறின பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இந்த பபிள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்குனாலே நம்ம பாயில் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் அடங்கிடுச்சு. இப்படியே பொறுமை பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து பொறுமையாக திருப்பி போட்டால் உடையாமல் இருக்கும். இதில் நல்லா மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வேகணும். ஸோ இந்த அளவுக்குலாம் வந்து நம்ம வந்து சும்மா நார்மலாக ரசம் சாதம் வச்சு நம்ம இது மட்டும் சாப்பிட்டா கூட நல்லா சைடிஷாக இருக்கும். இது நல்லா இந்த பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சு. நம்ம ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டு இப்போ வந்து நம்ம இந்த தலை பகுதி இருக்குல்லங்க, அது வந்து இந்த மாதிரி மசாலாலாம் இருக்கும். நம்ம இந்த புட்டு சாப்பிட்டா கூட அந்த மிளகாத்தூள் மசாலா அப்படியே இருக்கும். ஸோ அதை வந்து இப்போது நம்ம இந்த பக்கமாக திருப்பி நிப்பாட்டின மாதிரி இந்த பாயிலில் கொஞ்சம் டிப் பண்ணுற மாதிரி நம்ம இந்த மாதிரி வச்சுக்கணும். கொஞ்சம் ஆயிலில் நிப்பாட்டுற மாதிரி இந்த அந்த கழுத்து பகுதி அந்தமா இந்த மாதிரி நிப்பாட்டி வச்சுக்கணும். ஸோ அது உள்ளே கூட நல்லா கொஞ்சம் அந்த மசாலாலாம் பாயில் ஆகும் இந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம குழந்தைங்களாம் புட்டு சாப்பிட்டுச்சுன்னா நல்லா அந்த உள்ளே வந்து அந்த மசாலாலாம் மிளகாத்தூள் ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஸோ அதனால் வந்து உள்ளே கொஞ்சம் நல்லா பாயில் ஆகிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் க்ராஸாக நிப்பாட்டி வச்சுக்கணும். நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இது நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.